ஹாய் கைஸ், இந்தியாவை சேர்ந்ததான அமுல் தவான் அப்படிங்கிற ஒரு student அமெரிக்காவில் இலினாய்ஸ் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வராரு. அவருடைய ஹாலிடேஸ் முடிஞ்சு எப்பயும் போல் நார்மலாக காலேஜுக்கு போகிறாரு. ஸோ போயிட்டு அடுத்த நாள் அவர் மாயமான முறையில் அந்த கேம்பஸ் பில்டிங்க்கு பின்னாடி இறந்து கிடக்கிறாரு. என்னதான் ஆச்சு அமுல் தவானுக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை சேர்ந்ததான அமுல் தவான் அவங்களுடைய அப்பா அம்மா கலிஃபோர்னியாவில் சான் பிரான்சிஸ்கோவில் வாழ்ந்துட்டு வராங்க. பையன் அமுல் தவானை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இலினாய்ஸ் யூனிவர்சிட்டியில் படிக்க வைக்கிறாங்க. இப்படி படிச்சுட்டு வந்ததான அமுல் தவான் அவங்களுடைய காலேஜ் ஹாலிடேஸ் வருது. பனி கிளைமேட் வந்தால் காலேஜில் ஹாலிடேஸ் விட்டுருவாங்களாம். ஸோ அந்த ஹாலிடேஸ் இவர் தன்னுடைய அப்பா அம்மா கூட என்ஜாய் பண்ணிட்டு காலேஜ் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் திரும்பவும் காலேஜுக்கு வர ஆரம்பிக்கிறாரு. ஸோ காலேஜ் வந்து 2 நாளுக்கு அடுத்த நாள் அமுல் தவானோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஹாலிடேல நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்ததான அமுல் தவான் கிட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், மச்சான் எல்லாம் ஹாலிடே நல்லா என்ஜாய் பண்ணிருப்ப போல, வாடா நம்ம இன்னைக்கு ஒரு நாள் நம்ம எல்லாம் சேர்ந்து பார்ட்டி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னுட்டு அவங்க பார்ட்டியை செலிப்ரேட் பண்ணிட்டு பார்ட்டியில நிறைய ட்ரிங்க்ஸும் அடிச்சுட்டு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போகும்போது அமுல் தவான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த இலினாய்ஸ் யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி டிராப் பண்ணிட்டு அவங்க அவங்களோட வீட்டுக்கு நோக்கி போயிடுறாங்க. ஸோ அமுல் தவானும் ஹாஸ்டல் நோக்கி போகாம அந்த யூனிவர்சிட்டிக்கு வெளியே இருந்ததான ஒரு கிளப்பை நோக்கி போக ஆரம்பிக்கிறாரு. இந்த அமுல் தவான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்ததுனால ஸோ தள்ளாடி தள்ளாடி இவர் அங்கே பக்கத்தில் இருக்கிறதான கிளப்பு நோக்கி போயிடுறாரு. போயிட்டு என்னை உள்ள விடுங்க, நான் ஸ்டே பண்ணிட்டு காலையில திரும்பவும் என்னுடைய ஹாஸ்டலுக்கு நான் போயிடுறேன் அப்படின்ட்டு அமுல் தவான் சொல்லியிருக்கிறாரு. கிளப்ல வேலை செய்யறதான ஆளோ அந்த அமுல் தவானை உள்ள விடவே இல்லை. ஸோ எவ்வளவோ அமுல் தவான் உள்ள கேட்டிருக்கிறாரு. அந்த கிளப்ல வேலை செய்யறதான ஆட்கள் உள்ள அமுல் தவானை அலோவ் பண்ணவே இல்லை. சார் உங்களை அலோவ் பண்ண முடியாது, வேணா உங்களுக்கு நாங்கள் டாக்ஸி புக் பண்ணி தரோம், நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே வந்து நீங்கள் சேஃபாக போகிறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், ஆனால் நீங்கள் உள்ள கிளப்ல தங்குறதுக்கு அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த கிளப்ல இருக்கவங்க டாக்ஸிக்கு கால் பண்ணி டாக்ஸியும் வர வச்சிடுறாங்க. ஆனால் அமுல் தவானோ டாக்ஸியில் ஏறுறதுக்கு அவர் மறுத்துடுறாரு. ஸோ என்னடா அந்த மனுஷன் உள்ளே தான் வந்து ஸ்டே பண்ணணும் அப்படின்னு இருக்கிறாரு. ஸோ நம்ம டாக்ஸியும் புக் பண்ணி தரோம், ஆனால் டாக்ஸியை பிடிச்சி இவர் போகவும் மாட்டுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் அவர் நான் எப்படியாச்சும் தங்கணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் இன்னொரு தடவை டாக்ஸி புக் பண்ணி தரோம், நீங்கள் வந்து அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் ஒரு ஹோட்டலில் போயிட்டு உங்களுக்கு ரூம் எடுத்து கொடுப்பாரு, நீங்கள் சேஃபாக போகலாம் அந்த கிளப்ல இருக்கவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்கும் அவர் மறுத்துறாரு. செகண்ட் டைமும் டாக்ஸி புக் பண்ணுறாங்க, டாக்ஸியும் வருது. ஆனால் அமுல் தவான் அந்த டாக்ஸியில் ஏறி போகிறதுக்கு மறுத்துறாரு. அதுக்கப்புறம் அட போடா, நீ சொன்னா கேட்கவும் மாட்டா, நீ என்னமோ பண்ணிக்கோ அப்படின்ட்டு கிளப்ல இருக்கவங்களும் கிளப்பை க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க உள்ள போயிடுறாங்க. அமுல் தவானோட ஃப்ரெண்ட்ஸுக்கு திரும்பவும் ஒரு ஞாபகம் வர ஆரம்பிக்குது. நம்ம அமுல் தவான் ரொம்பவும் அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பான், இவன் எப்படி தெளிவா அவனுடைய ஹாஸ்டலுக்கு போய் சேர்ந்தானா இல்லையா அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு டவுட் வர ஆரம்பிக்குது. உடனே அமுல் தவானுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பண்ணா அந்த ரிங் போகுது தவிர அமுல் தவான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கால் அட்டன் பண்ணி பேசவே இல்லை. இவ்வளோ சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்பவும் பயமாயிடுது. இவன் ஃபோனை எடுக்க மாட்டானே, ஸோ இவன் கரெக்டாக ஹாஸ்டலுக்கு போய் சேர்ந்தானா என்னன்னு தெரியவே இல்லையே, போலீஸுக்கு கால் பண்ணலாம். ஸோ அந்த கேம்பஸில் இருக்கிறதான போலீஸுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி, சார் நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் சார், இந்த மாதிரி நாங்கள் பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு அவன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து நான் அங்கே யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி வந்து ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். அவன் ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டான் சார். நீங்கள் வந்து அவன் ஹாஸ்டலுக்கு போனானா இல்லையா அப்படிங்கிறத நீங்களுக்கு செக் பண்ணி சொல்லுங்க சார். ஸோ போலீஸும் இலினாய்ஸ் யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி போயிட்டு அமுல் தவான் எங்க இருக்காங்க அப்படிங்கிறத சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இலினாய்ஸ் யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ளேயும் போலீஸ் போய் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எங்க தேடியும் அமுல் தவானை கண்டுபிடிக்க முடியவே இல்லை. போலீஸ் அந்த கிளப் கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி இங்க அமுல் தவான் அப்படிங்கிறவங்க வந்தாங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா சார், இங்க வந்து உள்ள ஸ்டே பண்றதுக்காக எங்கள்கிட்ட கேட்டாங்க, எங்களால் அலோவ் பண்ண முடியாது நாங்க சொல்லிட்டோம். வெளியே போய் தங்குறதுக்காக நாங்க டாக்ஸி புக் பண்ணி கொடுத்தோம், ஆனா அவர் போகவே இல்லை சார். அதுக்கப்புறம் எங்க போனாங்க அப்படின்னு தெரியல, கிளப் க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள போயிட்டோம் சார் அப்படின்னுட்டு அவங்க போலீஸ் கிட்ட எல்லாமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. விடிய ஆரம்பிக்குது, அடுத்த நாளும் வர ஆரம்பிக்குது. அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு வெளியில ஒரு பில்டிங்க்கு பின்னாடி இந்தியாவை சேர்ந்ததான அமுல் தவானோட இறந்ததான நிலையில அவருடைய உடல் மீட்கப்படுது. ஸோ அவருடைய உடல் மீட்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உடல் கலிபோர்னியாவில் சான் பிரான்சிஸ்கோவில் வாழ்ந்துட்டு வரதான அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு அவங்களுடைய உடல் கொடுக்கப்படுது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த அமுல் தவான் எப்படி இறந்து போனாரு அப்படிங்கறத ஒரு மாசத்துக்கு அப்புறம், அதாவது ஜனவரி 20ஆம் தேதி 2024 தான் இந்த அமுல் தவான் இறந்ததான அவருடைய உடலை கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் பிப்ரவரி 20, 21 அந்த மாதிரி நாட்கள்ல போலீஸ்க்கு உண்மையாலுமே இந்த அமுல் தவான் எப்படி இறந்து போனாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்க ஆரம்பிக்குது. அமுல் தவானுக்கு ஆல்ரெடி ஹைப்பர் தெர்மியா இருக்கிறது வந்து போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் ட்ரிங்க்ஸும் பண்ணியிருக்கிறாரு இல்லையா, ஹைப்பர் தெர்மியா இருக்குது ஒண்ணு, அதுக்கப்புறம் இவர் ட்ரிங்க்ஸும் குடிச்சிருக்கிறாரு. அது இல்லாம இருந்ததான அந்த கிளைமேட் -2.7 டிகிரி செல்சியஸ்ல இருந்திருக்குது. ரொம்பவும் கூலிங்கான அந்த டைம்ல இவர் ஃபுல் நைட் வெளியே இருந்திருக்கிறதுனால தான் இவர் இறந்து போயிருக்கிறாரு அப்படின்னுட்டு போலீஸ் அறிக்கையை கொடுக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் அவர் குடிச்சிருக்கிறாரு இல்லையா, அந்த கிளப்ல இவர் கேட்கும் போது அவங்க சரி இங்க ஏதாவது ஒரு மூலையில தங்கிட்டு போ அப்படின்னு அவங்க கொஞ்சம் இடம் கொடுத்துருக்கலாம் கிளப்ல, அதுவும் அங்க கொடுக்கல. அந்த கிளப்ல அவங்க அரேஞ்ச் பண்ணதானே அந்த டாக்ஸிலையாச்சும் ஏறி போய் ஏதாச்சும் ரூம்ல அவர் ஸ்டே பண்ணிருக்கலாம், அதுவும் அவர் பண்ணவே இல்லை. போலீஸ் வந்து தேடினாங்க இல்லையா, போலீஸ் வந்து அந்த யூனிவர்சிட்டி உள்ள எல்லாத்தையும் தேடினாங்க, கிளப்பை சுத்தி எல்லாம் தேட ஆரம்பிச்சாங்க இல்லையா. ஆனா அமுல் தவான் இறந்ததான அந்த உடலுக்கும் இந்த கிளப்புக்கும் 200 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருந்திருக்குது. 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல போலீஸ் போய் அன்னைக்கு நைட்டே அவங்க சர்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அமுல் தவானை உயிரோட காப்பாத்திருக்கலாம் அப்படின்னுட்டு அமுல் தவான் அவங்களுடைய அப்பா அம்மா ரொம்பவும் வருத்தமா போலீஸ் கிட்ட சொல்றாங்க. நீங்க மட்டும் அந்த 200 கிலோமீட்டர் கொஞ்சம் போயிட்டு தேடினீங்கன்னா என் பையனை உயிரோட காப்பாத்திருக்கலாம் இல்லையா, நீங்க வந்து காப்பாத்தவே இல்லையே, உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியும் என் பையனை உயிரோட காப்பாற்ற முடியலையே அப்படின்னு அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் அமுல் தவான் வந்து அந்த யூனிவர்சிட்டிலேயே ரொம்பவும் நல்லா படிக்கிறதான ஒரு ஸ்டூடெண்ட். அதனால சான் பிரான்சிஸ்கோல தங்கியிருக்கிறதான அவங்க அப்பா அம்மா ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஸோ என்னுடைய பையன் நல்லா படிக்கிற பையன் அப்படின்ட்டு மற்றவங்கள்ட்ட சொல்லி பெருமையா சொல்லிட்டு இருக்கிறதான அந்த சூழ்நிலையில தான் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்குது. மறக்காம பாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வேற வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Let's and tata, bye bye.